பாருங்கள் நான் உங்கள் ஹரணி என்றா எல்லாம் எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கீங்களா சாப்பிட்டீங்களா நான் சாப்பிட்டேன் நீங்க எல்லாம் என்ன சாப்பிட்டீங்க வாங்க பேசலாம் வணக்கம் பாருங்களே கேஆர்சிமா வணக்கம் பாசம்லாம் தண்ணிட்டுருங்க அப்படி இனியா இவனுக்கு நல்லா நல்லா இருக்கேன் சாப்பிட்டேன் கேஆர்சிமா நீங்க எப்படி இருக்கீங்க பாருங்க யாரு முறை அவருக்கு நான் வணக்கம் வணக்கம் அண்ணா வாரிங்கள் வணக்கம் முருகிசன் தம்பி ஹாய்மா பூமாதவி யூடியூப் சோகோ நல்லா இருக்காங்க நல்லா இருக்காங்க கேஸ்மா வாங்க இதேமண்ணா வணக்கம் ஹனிமா சாப்பிட்டீங்களா சாப்பிட்டா இதே மண்ணா நீங்கள் சாப்பிட்டீங்களா வாரிங்கள் அனைவரும் நலமா அது அது அந்த நீங்களா வேணா என்ன சத்தீஸ் தொலைவில் எழுதியிருக்கீங்க எனக்கு தெரியலையே அந்த நெக்லஸ் வேணும் ஓ அந்த நெக்லஸ் வேணுமா அப்படியா கண்டிப்பா முத்து சரபதி இனி வணக்கம் கேசமா சொல்லிக்காங்க பாசம குடும்பத்தில் இருக்கும் பாசமே வணக்கம் ஹாய் கோமதி தங்கு வாடி தங்கும் வணக்கம் கோமதி மாம் அக்கா சாரி சூப்பர் சூப்பர் மிக்க சந்தோஷம் முருகேசன் மாம் சந்தோஷம் என்ன விசேஷம் இன்னைக்கு ரொம்ப அழகா இருக்கீங்க கோயிலுக்கு போனீங்களா கல்யாணத்துக்கு போனீங்களா இல்லன்னா இல்லன்னா

ஹாய்மா வாரினோ சகோ வணக்கம் வணக்கம் ஹாய் அது நல்லா இருக்கீங்களா வணக்கம் வணக்கம் கூட வணக்கம் ஹரணிமா உடம்பு கூடுன மாதிரி இருக்கு ஹர்ணி நீங்க குண்டா ஆயிட்டீங்க கண்டிப்பா கொஞ்சம் லைட்டா வெயிட் போட்டேன் ஆமா இதேம் மண்ணா ஊட்டி கண்ணன் சகோ நான் நம்ம கேஸ் யூடியூப் நடிப்பேன் இங்கே தான் இருக்காங்க எனக்கு அதே டவுட் தானே இது ஹர்ணி லைவா அய்யோ நான் தான் உங்களோட ஹரணிமா தான் இனிய இரோவணைக்காமணி தமிழ் வாசல் இருக்காங்க வாங்க தமிழ் சகோ வாடுங்கள் வணக்கம் நல்லா இருக்கீங்களா சேரி அருமை அழகு அம்மா சேரி தங்க ரொம்பி தங்க பிள்ள எனக்கு சங்கீதம் புரிந்தது தங்கவிடம் கற்றுக்கொள்ள ஆசை ஐயோ நானே கத்துக்கிட்டுதான் இருக்கேன் மாமா கிட்ட சிவகுமார் ஹாய் மா ஆஹ் இது கிராசில கணக்கு பாருங்க எடுத்துட்டு போங்க மா எடுத்துட்டு போங்க உங்களுக்கு தேவையான எடுத்துட்டு போம்போமா சிவகுமார் சென்னை வாருங்கள் வணக்கம் கேர்சினா நான் நலம் நீங்கள் நல்லமா சாப்பிட்டதை சொல்லிக்காங்க யாரு முறை யாரு கேள் நட்பம் சரி நல்லமா ஜீவா ஹாய்மா ஹாய் ஜி ஜீவா நல்லா இருக்கீங்களா ஜீவா வாருங்கள் வணக்கம் என் தாய் மண்ணுக்கு என் தாய் தமிழுக்கும் இறைவனுக்கும் நான் தலை வணங்கிக்கிறேன் தமிழ் அப்புறோம் வணக்கம் நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன் நீங்கள் எப்படி இருக்கீங்க நான் நலம் சிலமாக சொல்லிக்காங்க கேர்சிமா கரணி கண் திஷ்டி உள்ளே போ உள்ள போகுது ஆண்கள் பிரச்சனை இல்லை பெண்கள் பார்த்தால் போறாமல் போடுவாங்க நான் சொல்லுவது உண்மையா பொய்யா ஐயோ இதே மண்ணா அப்படியா இருக்கு ரொம்ப சந்தோஷம்ன்னா முத்து சகோதரி அப்படின்னு கண்ணன் ஒரு கூப்பிட்டு இருக்காங்க ராங்கி வாருங்கள் வணக்கம் ராங்கி ராஜா ஹாய் ஹாய்மா வாருங்கள் வணக்கம் தாங்க எந்த ஊர் சொல்லுங்க நல்லா இருக்கீங்களா சாப்பிட்டீங்களா சொல்லுங்க வணக்கம் பாசம்